வணக்கம் என் தமிழ் ரத்தத்தின் ரத்தங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் எழுச்சிக் கனல் சேனல். நீங்கள் பார்க்க இருப்பது தேர்தலுக்கு பிந்திய கருத்து கணிப்பு. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்துமே திமுக கூட்டணிக்கு ஆதரவாக அமைந்ததை பார்த்தோம். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்துமே சில முரண்பாடுகளுடன் திகழ்கிறது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு என்பது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. கருத்து கணிப்பு என்பது சில வாக்காளர்களின் மன ஓட்டத்தை மாற்றக்கூடியதாகவே அமையும். தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு என்பதை தடை செய்யப்பட வேண்டிய ஒன்று. தேர்தலுக்கு பிந்தைய இப்போதைய கருத்து கணிப்பை பார்ப்போம். அதிக ஓட்டு வித்தியாசத்தில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று கருதிய தொகுதிகள் அனைத்துமே இப்பொழுது குறைந்த ஓட்டு வித்தியாசத்திலேயே திமுக வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. குறைந்த ஓட்டு வித்தியாசத்தில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று கருதப்பட்ட 18 தொகுதிகளிலுமே இழுபறி நிலை நீடிப்பதாகவே கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. எனவே இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி கணிசமான தொகுதியில் பெறும் என்று தெரிகிறது. 2019 பாராளுமன்ற எலெக்ஷனை ஒப்பிடுகையில் இந்த தேர்தலில் 4% வாக்குகள் குறைவாகவே அமைந்துள்ளது. 4% வாக்குகள் குறைவாக பதிவானதை அனைத்து கட்சிகளும் உற்று நோக்குகின்றன. 4% என்பது வெற்றி பெறும் கூட்டணிக்கும் தோல்வியுறும் கூட்டணிக்கும் இடையில் உள்ள வித்தியாசமாக பலமுறை அமைந்துள்ளது என்பது அனைவரும் அறிவோம். வெற்றி பெறுவோம் என்று எதிர்பார்த்து காத்திருந்த கூட்டணிகள் இப்பொழுது சிறிது கலக்கத்துடனே உள்ளது. திமுக கூட்டணியில் உள்ள சில கட்சிகள் எப்படி வெற்றி பெற்று விடுவோம் என்ற மாமதியில் அசால்ட்டாக வேலை பார்த்தன. தாங்கள் எப்படியும் வெற்றி பெற்று விடுவோம் என்ற மாமதியில் சில தொண்டர்கள் கட்சியினரை நக்கல் கிண்டல் செய்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கும் இப்பொழுது புலியை கரைத்துள்ளது. விருதுநகர் தொகுதியின் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புப்படி அத்தொகுதியில் அதிகமான ஓட்டுகள் விஜய் பிரபாகரன் அவர்கள் விழுந்திருப்பதாக தெரிகிறது. முக்கியமாக கிராமப்புறங்களில் அதிக ஓட்டுகள் விஜய் பிரபாகரன் அவர்களுக்கு விழுந்திருப்பதாகவே அங்குள்ள கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த தேர்தலில் அதிகமாக ஓட்டுக்கு பணம் கொடுக்கப்படவில்லை என்று தெரிகிறது. அதுவும் ஓட்டு சதவீதம் குறைவுக்கு காரணம் என்று கருதப்படுகிறது. எனவே ஜூன் 4ஆம் தேதி வரை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.